அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறை தூதர்கள் தொடர் காணொலியில் நபி ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் அவர்களுடைய தாயார் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை துவக்க காணொலியில் சொன்னோம். அதை அடுத்து அவங்களுடைய தாயார் மரியமுடைய தாயார் இம்ரானின் மனைவி, அதாவது இவங்களுடைய தாய் தந்தை. அதில் அந்த அம்மா மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கருவில் சுமந்த போது அல்லாஹ்விட்ட நேர்ச்சை பண்ணுறாங்க. யாரெல்லாம் இந்த குழந்தைய நல்ல விதமாக நீ பெற்றெடுத்து எனக்கு தந்துட்டேன்னு சொன்னால் நான் உனக்கு உனக்காக அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நேர்த்திக்கடன் பண்ணிட்டாங்க. பெற்று எடுத்த உடனே பார்த்தா அது ஒரு பெண் குழந்தையாக இருந்துச்சு. அதை தான் அதுக்கு அடுத்த வசனத்தில் முப்பத்தி அஞ்சில் அந்த இதையை சொன்னோம். இது முப்பத்தி ஆறில் மூணாவது அத்தியாயத்தில் அவர் ஈன்றெடுத்த போது, அதாவது தனது வயிற்றில் சுமந்த அந்த குழந்தையை பெற்றெடுத்த போது அவங்க சொல்கிறாங்க அல்லாட்ட, என்னுடைய இறைவா, பெண் குழந்தையை நான் ஈன்றெடுத்து விட்டேன், பெண் குழந்தையை பெற்றுட்டேன் என்று கூறினார். உடனே அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அவர் எதை ஈன்றெடுத்தார் என்பதை அல்லாஹ் நன்கு அறிவான். ஆண் பெண்ணை போன்றவன் அல்ல. நான் இவளுக்கு மரியம் என்று பெயரிட்டேன். இந்த குழந்தையை விரட்டப்பட்ட சைத்தானை விட்டும் இவருக்கும் இவரது வழித்தோன்றல்களுக்கும் உன்னுடைய பாதுகாப்பை வேண்டுகிறேன் என்றும் அவர் கூறினார். யாரு? மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தாயார். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பெற்றெடுத்த உடனே உடனடியாக அல்லாஹ் கிட்ட நான் ஒரு அவங்க ஆண் குழந்தையாக இருக்கும்னு நினச்சி பெற்றெடுத்தாங்க, சுமந்தாங்க, கேட்டாங்க அல்லாட்ட. ஆனால் அது பெண் குழந்தையாக இருந்துச்சு. அதை அல்லாட்ட முறையிட்டுட்டு அந்த குழந்தைக்கு நான் மரியம்னு பெயர் வச்சுட்டேன், இந்த குழந்தைக்கும் இதோடைய வழித்தோன்றல்களுக்கும் நீ விரட்டப்பட்ட சைத்தானுடைய தீங்கை விட்டு பாதுகாப்பு கொடுத்துரு என்று அல்லாஹ்கிட்ட பிரார்த்தனை செய்ததாக அல்லாஹ் இந்த வசனத்தை சொல்லி காட்டுறான். ஆக இந்த அடிப்படையில் இஸ்லாமிய சமுதாயம் ஒரு தெளிவாக செய்தியை புரிந்து கொள்ள வேண்டும். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவங்களுடைய தாயார் பெற்றெடுத்து விட்டு அவங்க யாரையும் போய் பேர் வைக்கிறதுக்கு மௌலவி இருக்காரா, அஜர்த் இருக்காரா, நபி இருக்காங்களா அப்படிலாம் தேடலை. ஏன்னா ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சொந்தக்காரங்க, அவர் ஒரு நபியாகவும் இருக்கிறார். இருந்தும் கூட அவங்கள கூட்டிகிட்டு வந்து பேர் வைன்னு சொல்லலை. இந்த அம்மையாருடைய கணவர் இம்ரான் அவரை பேர் வைன்னு சொல்லலை. அவங்களா விருப்பப்பட்ட பேரை உடனடியாக சூட்டி அல்லாஹ்விட்டு பிரார்த்தனை செஞ்சிட்டாங்க. இதை அல்லாஹ் அங்கீகரித்து கொண்டு நமக்கு அறிவித்து தருகிறான். இதுதான் நம்ம அவங்கள ஃபாலோ பண்ணுற ஒரு முக்கியமான விஷயம் என்பதை நம்ம தெளிவாக புரிந்து கொள்ளணும். அதற்காக நம்ம யாரையும் தேடி ஓடி போய் மௌலவிமார்களை தான் கூட்டிகிட்டு வந்து பேர் வைக்கணுங்கிற அவசியம் இல்லை என்பதை இந்த காணொலியில் தெரிஞ்சுக்கோங்க.